ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Truth for World channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கும் மத்தேயு 2ஆம் அதிகாரத்தில் இருக்கின்ற சத்தியத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். நாம் நன்கு அறிந்த வசனங்கள் தான். இதிலே நாம் பார்க்கும்போது முதலாவது வசனத்திலே நாம் பார்க்கும்போது, கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் இயேசுவை தேடிக்கொண்டு பெத்தலகேமிலே அவர்கள் பெத்தலகேமுக்கு வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த சாஸ்திரிகள் யார் என்று நாம் பார்க்கும்போது கிரேக்கத்திலே மேக்யோ என்ற ஒரு சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கிலீஷிலே மேஜிக் என்று சொல்லும், தமிழிலே ஞானி என்றும் குறிப்பிடப்படுகிறது. ஞானி என்றால் எந்த துறையில் ஞானம் பெற்றவர்கள் என்பதை பற்றி சொல்லப்படவில்லை. ஆனால் இவர்கள் வானவியல் சாஸ்திரங்கள், மருத்துவத்துறை அல்லது மந்திரங்கள் கூட இவர்கள் அதிகமாக செய்யக்கூடியவர்கள் என்று வரலாறு சொல்லப்படுகிறது. அந்த நாட்களிலே குறிப்பாக அரசருக்கு கீழே இப்படிப்பட்ட மந்திரவாதிகள் அல்லது இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தி படைத்தவர்கள் கூட இருந்ததை வேதத்தில் அநேக இடத்திலே நம்மால் பார்க்க முடியும். ஆதியாகமத்தில் 40-41 கூட பார்வோன் சொப்பனத்தை கண்ட பிறகு அந்த சொப்பனத்திற்கு பதில் சொல்ல எகிப்தில் இருக்கிற மந்திரவாதிகளை அழைத்ததை வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே இப்படிப்பட்டவர்கள் அதிகமாக அந்த நாடுகளிலே பரவி இருந்தார்கள். இந்த இடத்திலே நாம் பார்க்கும்போது இந்த மத்தேயு 2ஆம் அதிகாரத்தில் கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் வந்தார்கள் என்று சொல்லி எந்த அடிப்படையில் இவர்கள் வந்திருப்பார்கள் என்ற கேள்வி ஒருவேளை நமக்கு எழலாம். எந்த நாட்டை சார்ந்தவர்கள் என்ற கேள்வி நமக்கு எழலாம். முதலாவதாக எண்ணாகமம் 24ஆம் அதிகாரத்தில் 17வது வசனத்தை நாம் பார்க்கும்போது அங்கே சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, யாக்கோபிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும் என்ற வசனத்தின் அடிப்படையில் ஒருவேளை இவர்கள் இந்த நட்சத்திரத்தை கணித்து இங்கே வந்திருக்கலாம் என்று சிலர் சொல்லுகிறார்கள். எந்த நாட்டை சார்ந்தவர்கள் என்று சொல்லும்போது வேதாகமத்திலே எந்த ஒரு குறிப்பும் இல்லை. ஆனால் ஒரு சிலர் இப்படியாய் சொல்லுகிறார்கள், வந்திருக்கின்றவர்கள் பெர்சியா நாட்டை சார்ந்த மெல்கியோர் என்பவரும் இந்தியா நாட்டை சார்ந்த கஸ்பார் என்பவரும் அரேபியா நாட்டை சார்ந்த பல்சாசர் என்பவரும் தான் இயேசுவை தேடி வந்தார்கள் என்று ஒரு குறிப்பு சொல்லுகிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இதிலே நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்றால், இவர்கள் ஞானம் படைத்தவர்கள், ஞானிகள் என்று நாம் பார்க்கிறோம். இவர்கள் இயேசுவை தேடி வருகிறார்கள். ஆனால் இயேசு இருந்த இடம் இவர்களுக்கு தெரியவில்லை. இவர்கள் யாரிடத்திலே வந்து கேட்கிறார்கள் என்று சொன்னால், ஏரோது அரசனிடத்திலே வந்து இயேசுவை பற்றி கேட்கிறார்கள். இந்த 2ஆம் அதிகாரத்திலே 8வது வசனத்திலே நாம் பார்க்கும்போது, ஏரோது ராஜா அந்த ஞானிகளை எங்கே அனுப்புகிறான் என்று சொன்னால், பெத்லகேமுக்கு அனுப்பினான் என்று வேத வசனத்தில் நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த நாட்டை ஆளுகின்ற ராஜாவுக்கும் இயேசு எங்கே இருக்கிறார் என்று தெளிவாய் தெரியவில்லை. கிழக்கிலிருந்து வந்த ஞானிகள் அவர்கள் எந்த துறையில் ஞானம் பெற்றார்கள் என்று தெரியாது. அப்படிப்பட்ட ஞானிகளுக்கு கூட இயேசு இங்கே இருப்பார், பிறப்பார் என்பது தெரியும். ஆனால் எந்த இடத்தில் இருக்கிறார் என்பது அவர்களுக்கும் தெரியவில்லை. திசை தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் லூக்கா மத்தேயு 2ஆம் அதிகாரம் 9-10 நாம் பார்க்கும்போது, இந்த இடத்திலே ஒரு நட்சத்திரம் பிள்ளை இருக்கும் இடம் வரை அவர்களை கொண்டு வந்தது. அந்த இடத்திலே வாசிக்கிறோம், அவர்கள் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இதிலே நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், ஞானம் படைத்தவர்களுக்கும் இயேசு எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை. அந்த நாட்டை ஆளக்கூடிய அரசனுக்கும் தெரியவில்லை. அவர்களை நடத்துவதற்கு ஒரு நட்சத்திரம் தேவைப்படுகிறது. இன்றைக்கு திருச்சபை அல்லது கிறிஸ்துவர்கள் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய செய்தி இதுதான். கிறிஸ்மஸ் வரும்போதெல்லாம் நாம் வீட்டிலே ஒரு ஸ்டாரை கட்டி தொங்க விடுகிறோம். அதனுடைய அடையாளம் என்ன? நம்முடைய பெருமையை காண்பிப்பதற்கு அல்ல, என்னுடைய வீடு கிறிஸ்துவ குடும்பம் என்று அடையாளப்படுத்துவதற்கு அல்ல. இன்றைக்கு உலகத்தில் எத்தனை பேர் திசை தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசுவை தெரியும், இயேசுவினிடத்தில் வருவதற்கு வழி தெரியாது. இயேசுதான் தேவன் என்று தெரியும், இயேசுதான் பாவத்திலிருந்து விடுதலையாக்குவார் என்று தெரியும், இயேசுதான் இந்த உலக ரட்சகர் என்று தெரியும். ஆனால் இயேசுவினிடத்தில் எப்படி வருவது என்று தெரியாமல், திசை தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்ற மக்களை நடத்தக்கூடிய நட்சத்திரங்களாக ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் மாற வேண்டும் என்பதுதான் இந்த ஞானிகளுடைய வருகை நமக்கு கொடுக்கின்ற செய்தி. இந்த 2024 நாம் முடிக்கப் போகிறோம். எத்தனை பேரை நாம் கிறிஸ்துவனிடத்தில் வழி நடத்தியிருக்கிறோம்? எத்தனை பேரை உண்மையாக இந்த ஆண்டிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதற்கு பாலமாக அமைந்திருக்கிறோம், வாய்க்காலாக அமைந்திருக்கிறோம்? ஒருவரையாவது நாம் அழைத்து வந்திருப்போமா? ஒருவருக்காவது வழி காண்பித்திருப்போமா? ஆகவே இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டும். வசனம் மத்தேயு 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே அழகாய் பரிசுத்த ஆவியானவர் ஒரு வார்த்தையை மிகவும் அழுத்தமாய் கொடுத்திருக்கிறார். என்னவென்றால், அந்த ஞானிகள் அதுவரை திகைத்தவர்கள், அதுவரை வழிமாறி சென்றவர்கள், அதுவரை கலக்கத்தோடு இருந்தவர்கள் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். இந்த சமூகம் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைய வேண்டும் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் வாழ்க்கையிலே அவர்கள் சந்தித்தே ஆக வேண்டும். ஒரு முறையாவது இயேசுவை அவர்கள் பார்த்தே ஆக வேண்டும். ஒரு முறையாவது இயேசு கிறிஸ்துவை அவர்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் வாழ்க்கையிலே அந்த மிகுந்த ஆனந்த சந்தோஷத்தை அடைய முடியும். இப்படி அவர்கள் மகிழ்ச்சி அடையாமல் நம் தெருவில் உள்ளவர்கள், நம் ஊரில் உள்ளவர்கள், நம் கிராமத்தில் உள்ளவர்கள், நம் பட்டணத்தில் உள்ளவர்கள் இயேசுவை சந்திக்காமல் அவர்கள் ஒருவேளை நரகத்திற்கு சென்றால் நாமே அதற்கு காரணமாக மாறிவிடுவோம். போட்டி போட்டுக்கொண்டு நட்சத்திரங்களை வாங்கி கட்டுவது முக்கியம் அல்ல. போட்டி போட்டுக்கொண்டு கிறிஸ்துவினிடத்தில் மக்களை வழி நடத்துவதுதான் முக்கியம் என்பதை இந்த மத்தேயு 2ஆம் அதிகாரம் நமக்கு உணர்த்துகிறது. ஆகவே இவர்கள் சாதாரணமாக அல்ல இயேசுவை சந்தித்தார்கள். சந்திக்கும் போது 3 பரிசு பொருட்களை கொடுத்தார்கள் என்று வாசிக்கிறோம். 11வது வசனத்திலே பொன் தூபவர்க்கம் வெள்ளை போளத்தை அவர்கள் பரிசாக கொடுத்தார்கள். பொன் எதை குறிக்கிறது என்று சொன்னால், இயேசு பிறக்கும் போதே அவர் ராஜா என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கும் போதே அவர் இந்த உலகத்தை ஆளக்கூடியவர் அல்ல, மனிதனை ஆளக்கூடியவர். இரண்டாவது தூபவர்க்கம் என்பது ஒரு சாம்பிராணி, ஆராதனைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள். இரண்டாவது, இயேசு கிறிஸ்து பிறக்கும் போதே அவர் ஆராதனைக்குரியவர் என்பதை அடையாளப்படுத்துவதற்கு அந்த ஞானிகள் அதை கொண்டு வந்தார்கள். மூன்றாவது வெள்ளை போளம் என்பது மரணத்திலே மரித்தவர்களுடைய உடலிலே பூசப்படுகின்ற ஒரு வாசனை திரவியம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இயேசு பிறக்கும் போதே தனக்காக அல்ல, இந்த மனு குலத்திற்காக, பிறருக்காக வாழக்கூடியவர் என்பதை அர்த்தம் கொடுக்கக்கூடியதுதான் இந்த வெள்ளை போளம். இதில் என்ன செய்தி இருக்கிறது என்று சொன்னால், எங்கேயோ இருந்து திசை தெரியாமல் வந்த ஞானிகளுக்கு இருந்த அறிவு இயேசு பக்கத்திலே இருந்த மக்களுக்கு இல்லை. அவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள், இயேசு இந்த உலகத்தையும் அண்ட சராசரங்க ஆளக்கூடிய ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர் என்பதை அறிந்து வைத்திருந்தார்கள்.
அவர்கள் முன்பே இயேசுவை அறிந்தார்களா அறியவில்லையா என்று தெரியவில்லை. ஆனால் ஆராதனைக்கு பாத்திரர் இயேசுதான், அவரே ஆராதனைக்குரியவர் என்பதை அறிந்து வைத்திருந்தார்கள். இயேசு இந்த உலக மனிதர்களுக்காக அவர் உயிரை கொடுக்கக்கூடியவர் என்பதை அறிந்து வைத்திருந்தார்கள். ஆனால் யூதர்களோ அதை அவர்கள் அறியாமல் இயேசுவை கொலை செய்வதற்கு ஏரோது அங்கு திட்டம் போட்டு கொண்டிருக்கிறான். 2 வயதுக்குட்பட்டவர்கள் எல்லாம் கொன்று போடுங்கள் என்று சொல்லுகிறான். இன்றைக்கும் திருச்சபை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் சென்று கொண்டிருக்கிறது. இயேசுவை முழுமையாய் அறிந்து கொள்ளாத, அறிவு பெறாதவர்கள்தான் திருச்சபையில் இன்றைக்கு அதிகமாய் நாம் இருக்கிறோம். இயேசுவை நாம் பார்க்கின்ற பார்வை வேறு, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் பார்க்கின்ற பார்வை வேறு. இன்றைக்கு திருச்சபை இயேசுவை ஒரு வியாபார பொருளாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இயேசுவை அறியாதவர்கள் இன்றைக்கு இயேசுவை தெய்வமாய் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மனம் திரும்ப வேண்டியது கிறிஸ்தவர்கள்தான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மூன்றாவது 12வது வசனத்திலே அவர்கள் ஏரோதினிடத்திற்கு திரும்பி போக வேண்டாம் என்று தேவனால் அவர்கள் எச்சரிக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த இடத்துல ஒரு கிரேக்க வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. வேறு வழி என்பது ஹோட்ஸ் என்ற ஒரு கிரேக்க வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அது வேறு வழி அல்ல, வேறு மார்க்கமாக போக வேண்டும் என்று தேவனால் அவர்கள் எச்சரிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி, மார்க்கம் என்பது ஒரு புதிய நெறி அல்லது புதிய கொள்கைக்குள்ளாக, ஒரு புதிய ஒரு கோட்பாட்டுக்குள்ளாக அவர்கள் திரும்பினார்கள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் மூன்றாவதாக இதில் கற்றுக்கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்றால், ஒரு மனிதன் கிறிஸ்துவை சந்தித்து விட்டால் அந்த ஞானிகளுடைய மந்திரம், அந்த ஞானிகளுடைய எல்லா விதமான அறிவு, அந்த கோட்பாட்டிலிருந்து அவர்கள் திருந்தி ஒரு புதிய பாதைக்குள்ளாக அவர்கள் கடந்து வந்தார்கள். அதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு நாம் புதிதாக்கப்பட்டவர்களாக மாற வேண்டும். ஒரு புதிய மார்க்கத்தை இந்த சமுதாயத்தில் நாம் வெளிப்படுத்த வேண்டும். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே கிறிஸ்தவர்களுக்கு அந்த பெயரை தான் பயன்படுத்தப்படுகிறது, அந்த மார்க்கத்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவை நமது வாழ்க்கையிலே நாம் இந்த உலகத்திற்கு ஒரு புதிய மார்க்கத்தை, ஒரு புதிய வழியை நாம் காண்பிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சிந்திப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை கிருபையாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உமது கரத்தில் எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். தொடர்ந்துபடி கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட நாங்கள் ஒரு புதிய வழியை காண்பிக்கக்கூடியவர்களாக, கிறிஸ்துவினிடத்தில் மக்களை வழி நடத்தக்கூடியவர்களாக, கிறிஸ்துவை பற்றிய உண்மையான அறிவு பெறக்கூடியவர்களாக தேவன் மாற்றுங்க. மீட்பர் போல ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.